என்னோட ட்ரை அண்ட் ஃப்ரிஸியான ஹேரை இன்ஸ்டண்ட்டாக ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணி எப்படி சில்கியாக மாற்றுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டும் போதும். நான் வந்து ஒரு அரை முடி தேங்காவை தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா திக்கான பாலாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த வித கட்டியும் இல்லாமல். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வைக்கும் போது ஒரு முக்கியமான ஒரு டிப், இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே திக்காக பிடிச்சிக்கும். தேங்காய் பால் வந்து ஹேரை நல்லா ஸ்மூத்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மிக்சர் கிடைச்ச உடனே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே விட்டுறாதீங்க, விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கட்டியாயிடும். இதில் நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்னோட இந்த ஹேர் பேக்குக்கு நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா தான் எடுத்திருக்கேன். இது உள்ளே இருக்க ஜெல்லியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஹேருக்கு ரொம்பவே நல்லது, ஸ்கின்னுக்கு கூட இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா கிடைக்கலன்னா நீங்கள் கடையில் விற்கிற ஆர்கானிக் ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட ஹேர் பேக் ரெடி. இது ரொம்பவே நம்ம ஹேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரையாக இருக்க ஹேரை வந்து நல்லா சில்கியாகவும் ஸ்மூத்தாக இன்ஸ்டண்ட்டாக நமக்கு மாற்றி கொடுத்துடும். உங்களுக்கு இப்போ என்னோடய ஹேரை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ட்ரையாக வேவியாக இருக்குன்னு. இது அப்ளை பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு நான் கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஹேர் ஃபுல்லாக நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் இதில் ரெடியூஸ் ஆகும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான கோகோனட் மில்க் ஆலோவேரா ஜெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதனால் இன்ஸ்டண்ட்டாக நம்ம ட்ரைனஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்மூத் அண்ட் சில்கியான ஹேர் நமக்கு கிடச்சிடும். இந்த ஹேர் பேக்கை நான் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வச்சுட்டு இருந்தேன். எந்த வித கண்டிஷ்னரும் யூஸ் பண்ணாமல் நான் அப்படியே ஹேரை வாஷ் பண்ணிட்டேன், ஷாம்பு மட்டும் போட்டு. ஃபைனல் ரிசல்ட் இதுதான். என்னோடய ஹேர் இப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண.